அரசியலில் விஜய் வந்த நேரம் இப்படியா நடக்கணும் தாயே, மொத்தமா போச்சே கதறும் குடும்பம். அரசியலுக்கு நுழைந்தால் நடிகர்கள் மார்க்கெட்டை இழப்பார்கள் என்ற கூற்றை விஜயும் நிரூபித்துள்ளார். நடிகர் விஜய் பிப்ரவரி மாதத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை அறிமுகம் செய்து வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்தார். அவர் நடித்து வந்த கோட் திரைப்படம் வெளியான பிறகுதான் மாநாடு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி எதிர்பார்க்கப்பட்டது போலவே கோட் திரைப்படம் வெளிவந்து ஓய்ந்த பிறகு மாநாட்டிற்கான அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். தற்போது மாநாட்டிற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையில் ஈவேரா பிறந்தநாள் அன்று திடல் சென்று மரியாதை செலுத்தினார் விஜய். அதனால் அரசியல் களத்தில் கடுமையான விமர்சனத்திற்கும் ஆளாக்கினார். இதற்கிடையில் தான் கூறியது போல் தனது கடைசி படத்திற்கான அறிவிப்பும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. மாநாடு நடத்தி முடித்த பிறகு இயக்குனர் வினோத்தின் இயக்கத்தில் தனது கடைசி படத்தை நடித்து முடிக்கிறார் விஜய். இந்த நிலையில் விஜய் லியோ படத்தால் தனது வசூல் மார்க்கெட்டை இழந்து நிற்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கிறது. அதாவது விஜய் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடித்த லியோ திரைப்படம் கடந்த வருடம் வெளியானது. வெளியாகி ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய் வசூலித்திருப்பதாக படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த நிலையில் தனது அடுத்த படமான கோட் திரைப்படம் அந்த வசூலை மிஞ்சுமா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கோட் திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் கடைசியாக வெளியிட்ட பாக்ஸ் ஆபீஸ் அறிவிப்புப்படி நானூற்று பதிமூன்று கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பை கடந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வெளியிட்டது. அதன்பின் எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ரவுண்டாக நானூற்று ஐம்பது கோடி போஸ்டரையாவது வெளியிடுவார்களா என தளபதி ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருந்த வேளையில் திரையரங்க உரிமையாளர்கள் சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கோட் திரைப்படம் ஒரு வாரம் ஓடியது, அதன் பின் படுத்துவிட்டது என்பது போன்ற கருத்துக்களை பதிவிட்டனர். இது தளபதி ரசிகர்களுக்கு மேலும் இடியாக அமைந்தது. திரையரங்க உரிமையாளர்கள் சொல்லும் கருத்துக்களை வைத்து பார்க்கும் பொழுது கோட் திரைப்படம் நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் வசூலை கூட தொடவில்லை என்று தெரிய வருகிறது. லியோ வசூலித்த ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய் வசூலை விட மிக குறைவாகத்தான் கோட் திரைப்படம் வசூல் செய்யும் என முன்பு கணிக்கப்பட்ட கணிப்புகள் நிஜமாகிவிட்டது. லியோ திரைப்படத்தின் வசூல் நிலவரத்திலேயே பலருக்கு நம்பிக்கை இல்லை. லியோ திரைப்படத்தை தயாரித்த செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ நிறுவனம் விஜய்க்கு நெருக்கமானவரான லலிதால் நடத்தப்படுகிறது. விஜயின் இமேஜை உயர்த்தி காட்ட, முக்கியமாக ஜெயிலர் வசூலை விட அதிகமாக காட்ட இப்படி எண்ணிக்கையை கூடுதலாக காட்டுகிறார்களோ என்ற சந்தேகம் அப்பொழுது வந்தது. ஒருவேளை அது உண்மை என்றால் கோட் திரைப்படம் சராசரி விஜய் திரைப்படத்தின் வசூலைத்தான் ஈட்டியிருக்கிறது. ஆனால் லியோ திரைப்படத்தின் வசூல் மிகைப்படுத்தி காட்டப்பட்டிருப்பதாக கூட நாம் கருத வாய்ப்புக்கு இடமளிக்கிறது. அடுத்து லியோ திரைப்படம் உண்மையாகவே அவ்வளவு வசூல் செய்திருந்தால் கோட் திரைப்படம் அதைவிட குறைவாக வசூல் செய்திருக்கிறது. இந்த அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வந்தால் நடிகர்கள் மார்க்கெட்டை இழப்பார்கள் என்ற சொல்லாடலுக்கு அடுத்த உதாரணமாக வந்துவிட்டாரோ என்ற கேள்வியும் எழுகிறது என சினிமா விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.